Hi guys, welcome back to our Nandhu's Lifestyle channel. இன்றைக்கி vlogல வந்து எங்களுடைய காய்கறி தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் எங்களுடைய தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் போட்டிருக்கோம், எவ்வளவு மாதம் ஆகுது, எவ்வளவு காய் பிடிச்சிருக்குது அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம என்ன தான் விவசாயம் பண்ணாலும் வீட்டு செலவுக்குன்னு சொல்லிட்டு காய்கறிகள்லாம் போட்டுக்கலாம். அதுக்குன்னு தனியாக நாலஞ்சு பாத்தி ஒதுக்கிட்டோன்னா அதில் வந்து கத்திரிக்காய், வெண்டைக்காய், சர்க்கரைவள்ளி கிழங்கு, பாகற்காய் இந்த மாதிரி நமக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் செடியை பார்க்கலாங்க. நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து ஒரு மாத செடி. இது வந்து பச்சை கத்திரிக்காய். பச்சை கத்திரிக்காய்னாலே ஒரு சிலருக்கு ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்களும் இந்த தடவை சரி பச்சை கத்திரிக்காய் போட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு அதுதாங்க போட்டிருக்கோம்.
நம்மளுடைய தேவைக்கு காய்கறிகள்லாம் அறுத்தது போக இன்னும் நிறையா இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நம்ம தோட்டத்துக்கு வேலைக்கு வரவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாமே அறுத்துட்டு போவாங்க. நம்ம என்ன தான் கடையில் காய் வாங்கினாலும் நம்மளே விதை ஊனி அதிலிருந்து செடி வளர்ந்து அதில் காய்கறிகளை அறுத்து சமைச்சு சாப்பிட்ற சந்தோஷமே தனி தாங்க.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது எல்லாமே ஒரு மாதம்தான் ஆகுது. ஒரு சில செடி பார்த்திங்கன்னா பெருசாக இருக்குது, ஒரு சில செடிகள் பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்குது. சின்னதாக இருக்க செடிகள்லாம் பார்த்திங்கன்னா காய் பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. பெரிய செடிகள்லாம் இப்போ தான் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒன்று ரெண்டு காய் இருக்குது, பட் அதெல்லாம் சொத்த விழ ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து இப்போ தான் பூ பூக்குது, பிஞ்சு வைக்குதுன்னு சொல்லிட்டு செடியை ஒழுங்காக பார்க்க மாட்டோம். ஆனால் அதில் ஒன்று ரெண்டு காய்கள் இருக்குது. நம்ம பார்க்காதனால அந்த மாதிரி பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பழுத்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடுங்கி தூக்கி போட்டுற வேணாம். அது பெருசாகி முத்துன உடனே பார்த்திங்கன்னா நம்ம அதிலேருந்து விதைய எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம அதை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வெண்டைக்காய் செடியை பார்க்கலாங்க. இந்த வெண்டை செடி பார்த்திங்கன்னா நாங்கள் போன டைம் ஊருக்கு வந்தப்போ தான் சின்ன செடியாக இருந்தது. நாங்கள் வந்துட்டு போய் ரெண்டு மாதம்தான் ஆகுது. அதுக்குள்ளே காயெல்லாம் காய்ச்சி ஓஞ்சே முடிச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு காய் தான் காய்ச்சிட்ருக்கு. இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. இதை வந்து விதை வெண்டைக்கான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு காயும் பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக இருக்குது. என்னடா இவ்வளோ பெருசாக இருக்கே முத்திருச்சேன்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். இது பார்க்க தான் பெருசாக இருக்குது, ஆனால் பிஞ்சு காய் தான். சும்மா நாங்கள் ஒரு நாலஞ்சு செடி தான் போட்டோம். ஆனால் ஒவ்வொரு செடியும் பயங்கர ஹைட்டாக வளர்ந்தது. அவ்வளோ காய் காய்ச்சிருச்சுங்க. நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு அத்தனை காய் காய்ச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம கத்திரி செடிக்கு பக்கத்துலேயே சக்கரவள்ளி கிழங்கு போட்டிருக்கோம். இதோட பூ கலர் பாருங்களேன், ஒயிட் அண்ட் ப்ளூ கலரில் எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கிழங்கு கொடி போட்டு ஒரு மாதம்தான் ஆகுது. இந்த கொடி பாருங்களேன் எவ்வளோ நீள நீளமாக போயிட்டுருக்குன்னு. இந்த கொடியை கட் பண்ணி நம்ம பாத்தி போட்டு அதில் கரை பிடிச்சி நட்டோம் அப்படின்னா கிழங்கு வந்து சூப்பராக விழும். நாங்கள் வந்து வீட்டு யூஸுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போட்டுட்டோம். இதே நம்ம சேல் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா கரையெல்லாம் போட்டு பாத்தியெல்லாம் பிடிச்சி அதில் நட்டுட்டோம் அப்படின்னா கிழங்கு சூப்பராக பெருசு பெருசாக விழும். நமக்கு வந்து பறித்து எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
போகிறது கொத்தமல்லி தாங்க. இதை நம்ம எப்படி போடணும், எங்கே வாங்கணும் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். நாங்கள் போட்டதெல்லாம் எப்படி முளைச்சிருக்கு அப்படின்றதையும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன், வாங்க. இந்த கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம கரையெல்லாம் பிடிச்சி மெத விதை மல்லின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து அதை நம்ம உடச்சி அதை அப்படியே தூவி விட்டு அதை கிளறி நம்ம தண்ணி விட்டோம் அப்படின்னா நல்லா குட்டி குட்டியாக அழகாக வந்துடும். இப்போ நான் அதை அங்கே காமிக்கிறேன், வாங்க.
இது நாட்டு மல்லின்றதுனால அவ்வளோ வாசனையாக இருக்குது. இதில் சட்னி அரைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த மல்லி இப்போ தான் போட்டோம் நாங்கள். இதுவும் போட்டு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டேஸ் ஆகுது. இது வந்து நாங்கள் வீட்டு யூஸுக்கு இந்த மாதிரி குழம்புக்கு இதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம். ஆனால் இதுவும் பூ பூத்துருச்சு, காய் பிடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே போட்டது. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்குன்னு. இதில் வர காயை வச்சு தான் நம்ம மல்லிப்பொடி அரைக்கிறதுக்கும் மிளகா பொடி அரைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறோம்.
இங்கே வாங்க, இப்போ நம்ம அந்த மல்லியோட விதையை காமிக்கலாம். இதுதான் அந்த மல்லியோட விதை. இப்போ பாருங்கள், குட்டி குட்டியாக அழகாக இருக்குது. இது எல்லாமே காஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை அறுத்துட்டு போய் க்ளீன் பண்ணி நம்ம இதை வீட்டு யூஸ்க்கு பண்ணிக்கலாம். மிளகா பொடியும் அரைச்சிக்கலாம், மல்லி பொடியும் அரைச்சிக்கலாம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா பூ நிறையவே இருக்குது, ரொம்ப வாசனையாகவும் இருக்குது. பக்கத்தில் இருக்கும்போதே இந்த பூவோட வாசனைக்காகவே தேனி வந்து நிறைய உட்காந்துருக்கு, இதிலிருந்து தேன் எடுத்துகிட்டு போகிறதுக்காக.